உழவர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவண்ணாமலையில் டிசம்பர் 21ஆம் தேதி உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாடு நடைபெறும் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இந்த மாநில மாநாட்டில் அரசியல், சமூக வேறுபாடுகளை கடந்து உழவர்கள் என்ற ஒற்றை போர்வையில் மாநிலம் முழுவதும் உள்ள உழவர்கள் பங்கேற்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உலகிற்கு உணவு படைக்கும் கடவுளர்களான உழவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாடு வரும் டிசம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை திருவண்ணாமலை சந்தைமேடு பகுதியில் நடைபெறும் என தெரிவித்துள்ளார். மாலை 4 மணிக்கு தொடங்கும் இந்த மாநாட்டில் தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் நிறுவனரான நான், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், கௌரவ தலைவர் GK மணி, பல்வேறு உழவர் அமைப்புகளின் தலைவர்கள், நிர்வாகிகள் பங்கேற்று உரை நிகழ்த்துகின்றனர். தமிழ்நாடு உழவர் பேரியக்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் இணை மற்றும் சார்பு அமைப்புகளின் அனைத்து நிலை நிர்வாகிகளும் கலந்து கொள்ள உள்ளனர். தமிழ்நாட்டின் முதன்மை தொழில் வேளாண்மைதான். உழவர்கள்தான் உணவு படைக்கின்றனர் என்றாலும் கூட உழவர்களுக்கும் உழவு தொழிலுக்கும் உரிய முக்கியத்துவத்தை நடுவண் மாநில அரசுகள் வழங்கவில்லை. தமிழ்நாட்டின் சாகுபடி பரப்பு 48 ஆண்டுகளில் 40 லட்சம் ஏக்கர் குறைந்துவிட்ட நிலையில் அதை அதிகரிப்பதற்கான புதிய பாசன திட்டங்கள் எதையும் ஆட்சியாளர்கள் செயல்படுத்தவில்லை. காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம், தாமிரபரணி நம்பியாறு கருமேனியாறு இணைப்பு திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் அறிவிக்கப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்ட நிலையில் முடங்கி கிடக்கின்றன. காவிரி கோதாவரி இணைப்பு திட்டத்தை சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளுக்கிடையே கருத்தொற்றுமையை ஏற்படுத்தி செயல்படுத்த நடுவண் அரசு முன்வரவில்லை. அதற்காக தமிழக அரசும் குரல் கொடுக்கவில்லை. தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் விலை குவிண்டாலுக்கு ரூபாய் 3500 ஆகவும், கரும்பு கொள்முதல் விலை டன்னுக்கு ரூபாய் 5000 ஆகவும் உயர்த்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வரும் நிலையில் நடுவண் அரசு நிர்ணயிக்கும் மிக குறைந்த கொள்முதல் விலைக்கு மேல் நெல்லுக்கு ரூபாய் 130, கரும்புக்கு ரூபாய் 215 வீதம் மிக குறைந்த தொகையையே ஊக்கத்தொகையாக தமிழக அரசு வழங்குகிறது. காய்கறிகளுக்கும் பழங்களுக்கும் குறைந்தபட்ச கொள்முதல் விலை நிர்ணயிப்பதாக வாக்குறுதி அளித்த திமுக அதை நிறைவேற்ற மறுக்கிறது. அதனால் ஒரு கட்டத்தில் கிலோ ரூபாய் 180 வரை விற்பனையான தக்காளி அடுத்த சில வாரங்களிலேயே கிலோ ரூபாய் 1க்கு கூட வாங்க ஆளில்லாமல் சாலைகளில் கொட்டி அழிக்கப்படுகிறது. வறட்சி, மழை உள்ளிட்ட பேரிடர்களால் பாதிக்கப்படும் பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படுவதில்லை. பயிர்க்கடன்கள் தள்ளுபடி குறித்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. பயிர் காப்பீட்டு திட்டங்கள் முறையாக செயல்படுத்தப்படுவதில்லை என உழவர்களின் துயரங்கள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன.
உழவர்களின் துயரங்களை நடுவண் மாநில அரசுகளுக்கு உரைக்கும் வகையில் எடுத்து கூறி தீர்வுகளை பெறுவதற்காகவே தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மாநாட்டு பணிகளின் ஒருங்கிணைப்பாளர்களாக தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் தலைவர் கோ. ஆலயமணி, செயலாளர் இல. வேலுச்சாமி ஆகியோர் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் இருவரும் கடந்த 15ஆம் தேதி முதல் டிசம்பர் 3ஆம் தேதி வரை சென்னை உள்ளிட்ட தமிழ்நாட்டின் 38 மாவட்டங்களிலும் புதுச்சேரி, காரைக்காலிலும் சுற்றுப்பயணம் செய்கின்றனர். அனைத்து மாவட்டங்களிலும் பொதுக்குழு கூட்டங்களை நடத்தி தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாட்டிற்கான நோக்கங்களை விளக்கி உழவர்களை திரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களின் பணிகளுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்களும் பிற நிர்வாகிகளும் ஒத்துழைக்க வேண்டும். தமிழ்நாட்டின் உழவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்துடன் நடத்தப்படும் இந்த மாநில மாநாட்டில் அரசியல் சமூக வேறுபாடுகளை கடந்து உழவர்கள் என்ற ஒற்றை போர்வையில் மாநிலம் முழுவதும் உள்ள உழவர்கள் குடும்பத்துடன் இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் அழைப்பு விடுத்துள்ளார்.